என்னத்தான் ஊழல் பண்ணாலும் இந்த பாஜக மோடிய தா தக்கா தைய தக்கா ஆடுறாங்கல்ல, நல்ல ஒரு வல்லவருன்னு யார் ஏத்துப்பா? எந்த திருடன் தா திருடன் ஒத்துனுக்குறான்? ராகுல் காந்தி சொன்னாரு, ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெங்களூர்ல அந்த தேர்தல் பிரச்சாரம் சொன்னாரு, மோடி ஒரு திருடன், திருட்டு பசங்க பின்னாடி எல்லாமே மோடி இருக்குதுன்னு. நாங்க சொல்றோம், அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றமோ இந்திய மாணவர் சங்கமோ இந்திய ஜனநாயக மாணவர் சங்கமோ நாங்க சொல்றோம், மோடி ஒரு திருடன், எங்களை கைது பண்ணுங்க வாங்க. நாங்க மட்டும் சொல்லல, இந்தியாவுல வாழக்கூடிய ஓட்டு போட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் சொல்றாங்க மோடி திருடன், பாஜக திருட்டு கும்பல் சொல்லுது. இன்னைக்கு மோடி ஆட்சி பண்றாங்க, நீட் தேர்வு கண்டிச்சு பெண்கள் பண்றாங்க, மாணவர்கள் பண்றாங்க. இன்னைக்கு போராட்டம் பண்ணாத இடமே கிடையாது. நீட் தேர்வுக்காக முன்னாடி வந்து தமிழ்நாடு, கேரளா ஒரு குறிப்பிட்ட மாநிலம் வெளியிட்டு சொல்லலாம், ஒன்னு ரெண்டு மூணுன்னு. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு எந்தெந்த ஸ்டேட்ல எல்லாம் நீட் தேர்வை ஆதரிச்சாங்களோ இன்னைக்கு அந்தந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், அனைத்து தரப்பட்ட மக்கள் எல்லாருமே வீதிக்கு வந்துட்டாங்க. வீதிக்கு இறங்கி பாஜகவை கண்டிக்கிறாங்க, மோடியினுடைய உருவமே கொளுத்துறாங்க. வெக்கமல்ல உங்களுக்கு? சத்தியமா நானும் இருந்தா செத்து போடுவேன், நானு தூக்குமான தொங்கிடுவேன். நான் ஆச்சுன்னு வச்சுக்கிங்களேன், உண்மையவே கையெடுத்து கும்பிட்டு மக்களுக்கு விலைக்கு வந்துருவேன். ஏன்னா நான் இருக்கக்கூடிய அமைப்புல என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்க, தப்பு எது சரி எது, மக்களை எப்படி பார்க்கணும், திட்டத்தை எப்படி கொண்டு வரேன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனா பாஜக தெரியாது. பாஜக தெரிஞ்சு ஒண்ணு மட்டும்தான், யாரு ஏமாத்தணும், எந்த பெண்களை கற்பழிக்கணும், யாரு எப்படியெல்லாம் திட்டத்தை கொண்டு போய் பணத்தை சுருட்டணும், இதுதான் பாஜகவோட கத்துத்தராங்க. நீட் தேர்வை எதிர்ப்போம், எதிர்த்து ஃபைட் பண்ணி பாஸ் பண்றதுக்கான முயற்சினவோ அதை நான் பண்ணுவேன். ஆனா இப்படி பண்ணா கூட பாருங்க, பாஜக காரன் பக்கா திருட்டு பையன் இதுல அப்படியே காட்டுறான். இந்த குளறுபடியில வந்து பாஜக அப்பட்டமா கேக்குறான். முதல் விஷயம் பாஜக பண்ணது, நீட் தேர்வு நடக்கும் போது அந்த வினாத்தாளை வந்து கசிந்தது, இது முதல் குற்றம். ரெண்டாவது எங்கடா இவன் மாட்ட போறான்னு பார்த்துட்டு இந்தியா முழுவதுமே, ஏன் உலகத்திலே சில பேர் பார்த்தாங்க மோடி வருவாரா இல்ல ஓடுறான்னு பார்த்தாங்க. ஆனா மோடி எப்படி ஜெயிச்சார் அவரு அவர் வந்து பெரும்பான்மையோட ஜெயிக்கல, மைனாரிட்டி அரசாங்கமா அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனா அந்த இந்தியா முழுவதும் மக்கள் வந்து தேர்தல் ரிசல்ட் பார்த்திருக்காங்க. அந்த சமயத்துல என்டிஏ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்னு கூடிய அந்த அமைப்பு அதே நேரத்துல தேர்தல் ரிசல்ட் வரக்கூடிய அந்த நேரத்துல நீட் தேர்வுக்கான அந்த ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. நீட் தேர்வை ரத்து செய் என்ற கோரிக்கை முன்வைத்து தேசம் தழுவிய இன்றைய நாள்ல இந்திய முழுக்க இருக்கக்கூடிய கல்வி வளாகங்கள்ல காலையிலிருந்து மாலை வரையிலான இடதுசாரி மாணவர் அமைப்புகளும் ஜனநாயக மாணவர் அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை சிறப்பான முறையிலே செவி சாய்க்காத மத்திய அரசாங்கத்துக்கு காதில் உழும்படி இந்த ஆர்ப்பாட்டம் இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கை, நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும்.
National Eligibility Entrance Test. இந்த நீட் தேர்வு யாரை தகுதிப்படுத்துது? என்ன தகுதிப்படுத்த மத்திய அரசு யாரு? ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நம்ம வீட்டு அக்காங்க தங்கச்சிங்க கஷ்டப்பட்டு படிப்பாங்க. டென்த்தில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க, டுவெல்த்தில் சென்டமே எடுத்தாலும் உனக்கு தகுதி கிடையாது, நீ நீட் எழுது, என்கிட்ட பணம் கிடையாது, நீட் எழுதிதான் ஆகணும், லட்சத்தை கொட்டணும், கோடியை கட்டணும். இதுவா மத்திய அரசாங்கம்? இந்த பாஜக அரசாங்கம், மைனாரிட்டி அரசாங்கம். உண்மையாவே ஒரு மனுஷனுக்கு மானம் ஈனம் இருந்ததுன்னா மக்கள் கேட்கிற கேள்விக்கு தூக்கு மாட்டு தொங்கணும். மோடி கேட்கிறேன், உண்மையாவே ஒரு அரசுக்கு மானம் ஈனம் சூடு சொரணம் இருந்ததுன்னா ஆட்சி விட்டு ஓடி போயிடணும். பாஜக ஓடி போறியா, தூக்கு மாட்டு தொங்குறியா? ஏன்னா உங்களுக்கு வந்து மானம் கிடையாது, ஈனம் கிடையாது, சூடு சொரணை எதுவுமே கிடையாது. ஓட்டு போட்ட மக்கள் கத்துறான், ஓட்டு போட்ட மாணவர்கள் யாருமே பள்ளிக்கூடம் போறது கிடையாது, எல்லாரும் வீதிக்கு வராங்க. வீதிக்கு வரவங்களை காவல்துறை கேட்பாங்க, ஏம்பா படிக்கிற வயசுப்பா ஏம்பா போராட்டம் பண்ற, என்ன ஆசையா இல்ல நம்மளுக்கு ஆசையான்னு கேட்கறேன். நந்தன காலேஜ்ல நீ போராட்டம், காவல்துறையும் அங்க இருக்கிற நந்தன கல்லூரி நிர்வாகமும் நம்மளை கேட்கறாங்க, படிக்கிற பசங்க கெடுக்கிறீங்க. கெடுக்கல சார், நாங்க படிக்கிற பசங்களை கெடுக்கிறது வந்து யாருன்னு தெரியும். ரூட்டு பிரச்சனை நாங்க தூண்டி விடல, ரூட்டுக்கு போ, கத்தி எடு, குத்துன்னு தூண்டல நாங்க. நீட் தேர்வு, நீட்டு மட்டும் யாரும் பார்க்க கூடாது, எல்லாருக்குமே தெரியும். தேசிய கல்விக் கொள்கை இன்னைக்கு நீட்டு வந்து மருத்துவ கனவை சிதைக்குது. தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? நந்தன கல்லூரி இருக்குது, பச்சையப்பன் இருக்குது, மாநில கல்லூரி இருக்குது. நீ தமிழ்நாடு முழுக்க நூத்தி அறுபத்தி ஏழு அரசு கல்லூரிகள் இயங்கி வருகிறது. இந்த புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுல இந்தியாவுல செயல்பட்டுச்சுன்னா ஒண்ணு மட்டும்தான். இன்னைக்கு வந்து என்னன்னா மருத்துவ கல்வி, நீ வந்து மருத்துவர் ஆகணும்னா நீட் எழுதணும். அதே மாதிரி நீ சாதாரணமா நந்தன ஆர்ட்ஸ் காலேஜ் சேரணும்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு எக்ஸாம் எழுதணும், அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். என்ன தகுதி படத்தை பாஜக யாரு, பாஜக அரசாங்கம் யாரு? உண்மையாவே நம்ம தோழர் வந்து பேட்டி கொடுக்கும்போது நல்லா சொன்னாரு, என்னத்தான் வந்துட்டு நீட் தேர்வுல குளறுபடி நடந்தாலும் மாணவர்கள் ஆதரிக்கிறான்னு சொன்னாரு. உண்மையாவே தோழர் வந்து நச்சுன்னு ஒரு பதில் நல்லா கொடுத்தாரு. என்னத்தான் ஊழல் பண்ணாலும் இந்த பாஜக மோடிய தா தக்கா தைய தக்கா ஆடுறாங்கல்ல, நல்ல ஒரு வல்லவருன்னு யார் ஏத்துப்பா? எந்த திருடன் தா திருடன் ஒத்துனுக்குறான்? ராகுல் காந்தி சொன்னாரு, ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெங்களூர்ல அந்த தேர்தல் பிரச்சாரம் சொன்னாரு, மோடி ஒரு திருடன், திருட்டு பசங்க பின்னாடி எல்லாமே மோடி இருக்குதுன்னு. நாங்க சொல்றோம், அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றமோ இந்திய மாணவர் சங்கமோ இந்திய ஜனநாயக மாணவர் சங்கமோ நாங்க சொல்றோம், மோடி ஒரு திருடன்.
எங்களை கைது பண்ணுங்க வாங்க. நாங்க மட்டும் சொல்லல, இந்தியாவுல வாழக்கூடிய ஓட்டு போட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் சொல்றாங்க மோடி திருடன், பாஜக திருட்டு கும்பல் சொல்லுது. இன்னைக்கு மோடி ஆட்சி பண்றாங்க, நீட் தேர்வு கண்டிச்சு பெண்கள் பண்றாங்க, மாணவர்கள் பண்றாங்க. இன்னைக்கு போராட்டம் பண்ணாத இடமே கிடையாது. நீட் தேர்வுக்காக முன்னாடி வந்து தமிழ்நாடு, கேரளா ஒரு குறிப்பிட்ட மாநிலம் வெளியிட்டு சொல்லலாம், ஒன்னு ரெண்டு மூணுன்னு. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு எந்தெந்த ஸ்டேட்ல எல்லாம் நீட் தேர்வை ஆதரிச்சாங்களோ இன்னைக்கு அந்தந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், அனைத்து தரப்பட்ட மக்கள் எல்லாருமே வீதிக்கு வந்துட்டாங்க. வீதிக்கு இறங்கி பாஜகவை கண்டிக்கிறாங்க, மோடியினுடைய உருவமே கொளுத்துறாங்க. வெக்கமல்ல உங்களுக்கு? சத்தியமா நானா இருந்தா செத்து போடுவேன், நானு தூக்குமான தொங்கிடுவேன். நான் ஆச்சுன்னு வச்சுக்கீங்களேன், உண்மையாவே கையெடுத்து கும்பிட்டு மக்களுக்கு விலைக்கு வந்துருவேன். ஏன்னா நான் இருக்கக்கூடிய அமைப்புல என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்க, தப்பு எது சரி எது, மக்களை எப்படி பார்க்கணும், திட்டத்தை எப்படி கொண்டு வரேன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனா பாஜக தெரியாது. பாஜக தெரிஞ்சது ஒண்ணு மட்டும்தான், யாரை ஏமாத்தணும், எந்த பெண்களை கற்பழிக்கணும், யாரு எப்படியெல்லாம் திட்டத்தை கொண்டு போய் பணத்தை சுருட்டணும், இதுதான் பாஜகவோட கத்துத்தராங்க. எனவே மானம் உள்ள அரசாங்கம், சூடு சொன்ன உள்ள அரசாங்கம், இன்னைக்கு இந்தியா முழுக்க மாணவர்கள் படிக்கல, எல்லாரும் போராட்டத்துக்கு வந்துட்டாங்க. வழக்குகள் எண்ணிக்கை கூடினே போகுது. இன்னைக்கு வழக்குகள் எண்ணிக்கை மட்டுமே ஜனநாயக அமைப்பு மீது ஏகப்பட்ட வழக்குகள் கூடுது. காரணம் என்ன? காரணம் என்ன? மாணவர் விரோத பாஜக அரசாங்கத்தை கண்டித்து நீட்டு, கியூட்டு போன்ற பல்வேறு குற்றச்சம்பவங்களை ஈடுபடுது பாஜக. மே அஞ்சாம் தேதி எல்லாருக்குமே தெரியும், இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுடைய பசங்க நீட் தேர்வு எழுதியிருப்பாங்க, இங்க இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் அவங்களுடைய பசங்க அந்த நீட்டை எழுதியிருப்பாங்க, இங்க இருக்கக்கூடிய நம்மளோட தங்கி தம்பி தங்கை சொந்தத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நீட் தேர்வு எழுதியிருப்பாங்க. அவ நாம வந்து நீட்டு கேட்கல, நீட்டு திணிக்கிறான். அதுக்காக மருத்துவர் ஆவது எங்களுடைய கனவு, அதுக்காக நான் பயந்து பின்வாங்க மாட்டோம். நீட் தேர்வை எதிர்ப்போம், எதிர்த்து ஃபைட் பண்ணி பாஸ் பண்றதுக்கான முயற்சினவோ அதை நான் பண்ணுவேன். ஆனா இப்படி பண்ணா கூட பாருங்க, பாஜக காரன் பக்கா திருட்டு பையன் இதுல அப்படியே காட்டுறான். இந்த குளறுபடியில வந்து பாஜக அப்பட்டமா கேக்குறான். முதல் விஷயம் பாஜக பண்ணது, நீட் தேர்வு நடக்கும் போது அந்த வினாத்தாளை வந்து கசிந்தது, இது முதல் குற்றம். ரெண்டாவது, எங்கடா இவன் மாட்ட போறான்னு பார்த்துட்டு இந்தியா முழுவதுமே, ஏன் உலகத்திலே சில பேர் பார்த்தாங்க மோடி வருவாரா இல்ல ஓடுறான்னு பார்த்தாங்க. ஆனா மோடி எப்படி ஜெயிச்சார்? அவரு அவர் வந்து பெரும்பான்மையோட ஜெயிக்கல, மைனாரிட்டி அரசாங்கமா அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனா அந்த இந்தியா முழுவதும் மக்கள் வந்து தேர்தல் ரிசல்ட் பார்த்திருக்காங்க. அந்த சமயத்துல என்டிஏ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்னு கூடிய அந்த அமைப்பு அதே நேரத்துல தேர்தல் ரிசல்ட் வரக்கூடிய அந்த நேரத்துல நீட் தேர்வுக்கான அந்த ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. உண்மையாவே அந்த அந்த அமைப்பு உண்மையாவே ரொம்ப தெளிவான அமைப்பு அந்த அமைப்பு. ஏண்டான்னா மக்களை வந்து திசை மாற்றக்கூடாதுன்றதுக்காகத்தான் தேர்தல் நேரத்துல தேர்தல் ரிசல்ட் டைம்ல வந்து அதை வெளி கொண்டு வரான். உண்மையாவே மானம் உள்ள அரசாங்கம் இத கட்டாயம் கண்டிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் எல்லாருமே பேங்க்ல பேங்க்ல லோன் வாங்கியிருப்பான், கடன் கூட வாங்கியிருப்பான். தான் புள்ள நான் தான் படிக்கல, என் புள்ள படிக்கணும் டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பான். இன்னைக்கு அவங்களுடைய எல்லாருடைய வாழ்வாதாரமும் கேள்விக்குறியா நிக்குது. மே அஞ்சாம் தேதி எழுதப்பட்ட மாணவரின் எண்ணிக்கை இருபத்தி நாலு லட்சம். இந்த இருபத்தி நாலு லட்சத்தினுடைய மாணவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியா நிக்குது. நீட்டு கொண்டு வந்து மத்திய அரசாங்கம் எதை பாக்குது? மாநில உரிமைகளை வந்து மொத்தமா பறிக்குது. ஏழை எளிய மாணவர்களின் கல்வி அதனுடைய கல்வி கனவை சுத்தமா ஒழிச்சு கட்டிச்சு. இன்னும் வேற என்ன வேணும்? தமிழ்நாட்டுல இருபத்தைந்து மாணவர்களை நீட்டுன்ற ஒரு பெயரால எல்லாருக்குமே தெரியும் கொரோனா வந்துச்சு. இந்த கொரோனா காலகட்டத்துல எத்தனை நீட் தேர்வு எழுதின மருத்துவர்கள் அந்த கொரோனா காலகட்டத்துல மக்களை போய் பாதுகாத்தாங்க? யாருமே கிடையாது. கைவிட்டு என்னதான். ஆனா மத்திய அரசாங்கமும் அதை நீட் தேர்வை ஆதரிக்கக்கூடிய நபர்களும் இதை யோசிக்கணும். இதெல்லாம் யோசித்தா நம்மளை திரும்பப்படுத்தி பேசுறாங்க. எனவே இந்த போக்கை பாஜக கும்பலை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வன்மையாக கண்டிக்கின்றோம். நீட் தேர்வை மத்திய அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டும். நீட் தேர்வை மத்திய அரசாங்கம் ரத்து செய்யாவிட்டால் அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் இடதுசாரி அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ரவியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட எல்லாருமே தேச துரோகிகள். மோடியுடைய மொழியில சொல்ல போனா நாம் எல்லாருமே தேச துரோகிகள். இங்க இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து தேச துரோகிகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பாக புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் ஒரு கமா மட்டும்தான், ஃபுல் ஸ்டாப் கிடையாது. கமாவை வந்து தொடரதா இல்ல முற்றுப்புள்ளி வைக்கிறதான்னு பாஜக முடிவு பண்ணட்டும், மோடியும் முடிவு பண்ணட்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
நுழைவுத் தேர்வு நீட் தேர்விலே மதிப்பெண் வெளியீட்டில் மிகப்பெரிய ஊழல் நடந்ததை நாம் அனைவரும் அறிவோம். பத்திரிகை செய்திகளில் வெளியானது. இது மிகப்பெரிய அளவிலே ஒரு மாபெரும் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதி அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? வெறும் அந்த மாணவர்கள் மட்டும் இல்ல, கல்வி அமைச்சகம் பொறுப்பு இல்ல. இன்னைக்கு ஒட்டுமொத்த கல்வியையும் மருத்துவ கல்வியையும் வந்து மெடிக்கல் எஜுகேஷன் இந்தியா முழுக்க மருத்துவ கல்வியை வியாபாரமாக்குவதற்கான ஒரு திட்டமிட்ட போக்கு, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபது, இதுதான் இன்னைக்கு அம்பலமா இருக்குது. அதனுடைய அடிப்படையில தான் வந்து இது எல்லாமே இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த நீட் தேர்வுல நடந்த ஊழல் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து கணக்கிடவே முடியாது. நீட் தேர்வுல வந்து கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் வந்து அறுபத்தி ஏழு பேரு. அதுல ஹரியானால மட்டும் ஒரே மாநிலத்துல ஆறு பேரு அடுத்தடுத்த சீரியல் நம்பர்ல வந்து மாணவர்கள். எப்படி எப்படிலாம் வர முடியும்? அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜ்ல பல கோடிக்கணக்கான காசு வந்து கைமாறி இருக்குது. அந்த எக்ஸாம் பேப்பர்ல சென்டர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷன் போன ஆசிரியர்கள் வந்து தேர் தெரிஞ்ச கேள்வியை மட்டும் எழுதுங்க, தெரியாத கேள்வியை வந்து பில்லப்பா அப்படியே விட்டுட்டா அவங்களே எழுதிப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பருக்கும் இவ்வளவு காசுன்னு சொல்லி பேசி கோடிக்கணக்கில் வந்து இன்னைக்கு லீக்கேஜ் நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் எப்படி நடக்க முடியுது? யாருக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க? அப்ப இன்னைக்கு ஒரு சாதாரண மருத்துவம் படிக்கணும் இல்ல ஹையர் எஜுகேஷன் போகணும் அப்படின்னா வந்து நீங்க இவ்வளவு தடைகள் சொல்றீங்க, எதுக்காக நீட் கொண்டு வந்தீங்க? ஆரம்பத்துல நாங்க வந்து தரத்தை உறுதிப்படுத்துறோம், மெரிட் பேஸ்ல தான் வந்து நாங்க அட்மிஷன் போடுவோம், குறிப்பா வந்து கட்டண கொள்ளையை தடுத்து நிறுத்துவோம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த நீட் தேர்வுன்றது நாடு முழுக்க திணிக்கப்பட்டது. ஒன்றிய அரசுனால எல்லா மாநிலங்களையும் அத்துமீறி திணிக்கப்பட்டது. அந்தந்த மாநிலங்கள்ல மாநிலத்தினுடைய அடிப்படையில அந்தந்த மாநிலத்தினுடைய தேர்வின் அடிப்படையில மதிப்பெண் வெளியீட்டுல வந்து அட்மிஷன் நடந்ததை இன்னைக்கு கேன்சல் பண்ணி ஒரு ஒன்றிய அரசு வந்து எல்லா மாநிலங்களையும் அத்துமீறி அந்த தேர்வை கொண்டு வராங்க. எதுக்காக கொண்டு வராங்க? அந்த தேர்வு நடத்துறது மூலமா யாருக்கு லாபம் நடக்குது? கோச்சிங் சென்டர், இந்தியா முழுக்க கோச்சிங் சென்டருடைய லாபம் மட்டுமே வந்து எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னா வந்து என்ரோல் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ், கோச்சிங் சென்டருக்கு என்ரோல் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாலு கோடி மாணவர்கள் வந்து இந்த நீட் தேர்வுக்கு வந்து அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல நடந்த ஊழல், அதுல வந்து கோச்சிங் சென்டரோட இண்டஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அதனுடைய ஆண்டு வருமானம் எவ்வளவு ஆயிருக்குன்னா மட்டும் ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி வந்து இன்னைக்கு ஆண்டு வருமானம் இருக்குது கோச்சிங் இண்டஸ்ட்ரியினுடைய லாபம். அப்ப யாருக்காக இது நடக்குது? இது மாதிரி வெறும் நீட் மட்டும் இல்ல, இதே மாதிரி ஜேஇஇ மற்ற எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் வந்து அவங்களுடைய கோச்சிங் லாபம்ன்றது வந்து மிகப்பெரிய அளவு நடக்குது. இந்த கோச்சிங் இண்டஸ்ட்ரியினுடைய லாபம்ன்றது வந்து மெடிக்கல் எஜுகேஷன்ல ஃபீஸை விட அதிகமா அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்க. அப்ப இதை விட இதை விடுவாங்களா அவங்க? அப்ப இந்த நீட் எக்ஸாம் அவங்க வந்து கைவிடுவாங்களா? இல்ல, ஏற்கனவே அந்தந்த ஸ்டேட்ல என்ன நடைமுறை இருக்குதோ அதை அப்படியே அப்படியே நடத்திட்டு போக வேண்டியதானே. எதுக்காக வந்து பண்றாங்க? ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு ஸ்டேட் போர்டு சிலபஸ் இருக்கு, வெவ்வேறு பாடங்களை மாணவர்கள் படிக்கிறாங்க, பல மொழிகள், பல வழக்கங்கள், பல பண்பாடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய பன்முகம் வாய்ந்த ஒரு இந்தியால ஏன் ஒற்றை தேர்வு நடத்தி அந்த மாணவர்களை வந்து ஒரு என்ன சொல்றது, நீட் எக்ஸாம் நடக்கும் போதெல்லாம் வந்து பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து ஸ்ட்ரெஸ், அழுத்தம். கோட்டால, ராஜஸ்தான் கோட்டால மட்டும் மாணவர்கள் வந்து வருஷம் வருஷம் சூசைடு, ரிசல்ட் வந்தா சூசைடு, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே சூசைடு நடக்குது.
போன வருஷம் மட்டும் இருபத்தெட்டு மாணவர்கள் வந்து சூசைட் அட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்த முடியுதா? உண்மையிலே வந்து நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் வந்து கட்டண கொள்ளை தடுக்க முடிஞ்சதா? இல்ல. அப்ப இதெல்லாம் மாறா வந்து எதுக்காக நடக்கப்படுதுன்னா எல்லாம் பிசினஸ், கார்பரேட் ஹவுசஸ், இந்த கோச்சிங் இண்டஸ்ட்ரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிசினஸ் பீப்புள் தான் வந்து இதெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்ப மெடிக்கல் எஜுகேஷனை வந்து முழுக்க முழுக்க தனியார் மயமாக்குறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின்னாடி கொண்டு வந்த உலகமயம், தனியார் மயம், தாராளமய கொள்கைகள், இந்த கொள்கைகள் தான் வந்து இன்னைக்கு அனைத்துக்குமே வந்து காரணமா இருக்குது. இன்னைக்கு அது எந்த கட்சி ஆட்சியில வந்தாலும் சரி, இதை வந்து அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. மாணவர்களுக்கு கல்வி கொடுப்பது அவர்கள் நோக்கமா? இல்ல. கல்வி சீர்திருத்தங்கள் சொல்லி எத்தனையோ கல்வி கொள்கைகளை கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்துல வந்து அடல் பிகாரி வாஜ்பாய் வந்து பிரதமரா இருக்கும் போது வந்து கல்வி சீர்திருத்தத்துக்காக பிர்லா அம்பானி கமிஷன் போட்டாரு. யார் அந்த பிர்லா அம்பானி? இவங்களா வந்து கல்விக்காக நிக்கிறாங்க. பிசினஸ் ஹவுஸ், கார்பரேட் ஹவுஸ், அந்த கார்பரேட் ஹவுஸுக்கு அவன் வந்து கல்விக் கொள்கையை போடுறான். கல்விக் கொள்கையை போட்டு அந்த கல்விக் கொள்கையில என்ன சொல்றான்? இந்தியா முழுக்க நீ ஒரு நேஷனல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம கொண்டு வான்னு சொல்றான். அந்த நேஷனல் என்ட்ரன்ஸ் மூலமா கோச்சிங் இண்டஸ்ட்ரியினுடைய லாபத்தை உறுதிப்படுத்துறான். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்த கோத்தாரி கமிஷன், இன்னும் எத்தனையோ கல்விக் கொள்கைகள் இதைத்தான் வலியுறுத்துது. தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறும் சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கையும் சரி, முழுக்க முழுக்க கல்வியை வியாபாரமாக்கு, சந்தை பொருளாக்கு, கல்வின்றது வந்து அனைவருக்கும் கிடைக்க கூடாதுன்றதுல திட்டமிட்டு அவங்க தாக்குதல் நடத்துறாங்க. கல்வி மேல தாக்குதல் நடத்துறாங்க. அனைவருக்கும் ஏழைப்புற, கிராமப்புற, நடுத்தர மாணவர்கள், விவசாய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள், தாய்மொழி கல்வியில படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நீட் தேர்வு எழுதி போய் டாக்டர் ஆக முடியுமா? யாராலையும் ஆக முடியாது. அப்ப யாருக்காக இதை கொண்டு வரப்படுது? சாதாரண மக்கள், சாமானிய மக்கள் மறுக்கிறது. அவங்களுடைய மருத்துவ கல்வி வாய்ப்பை வந்து முழுக்கமாக மண்ணை போட்டு மூடி புதைக்கிறதுக்கு தான் கொண்டு வரப்பட நீட் தேர்வு. நீட் தேர்வை ரத்து செய்யறது மட்டுமல்ல, என்டிஏ முழுமையாக கலைக்கப்படணும். அந்தந்த மாநிலத்தினுடைய அடிப்படையில மருத்துவ சேர்க்கைன்றது நடத்தணும். இது இதுக்காக வந்து நம்ம நாட்டுக்காக உயிரை போராடின தியாகிகள் உயிரை கொடுத்தாங்க. சுதந்திர போராட்டத்துல பாரதியார், பகத்சிங், நேதாஜி, வ உ சி எண்ணற்ற தலைவர்கள் வந்து சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க. கல்வின்றது ஒரு மனிதனை மனிதனாக உருவாக்கக்கூடிய கல்வியா இருக்கணும். ஒரு மனிதனாக உருவாக்கக்கூடிய கல்விக்கு பதிலா ரோபோட்டை உருவாக்கக்கூடிய கல்வியா இருக்கக்கூடாது. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம வந்து தடுத்து கேட்கணும், மாணவர்கள் தான் தடுத்து கேட்கணும். வெறுமனே இந்த எம்பிபிஎஸ்ல வந்து எம்பிபிஎஸ் முடிக்கிறதுக்கே வந்து ஒரு எக்ஸாம் நடத்துறான். எம்பிபிஎஸ் முடிக்கணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னா நெக்ஸ்ட்ன்ற எக்ஸாம் நடத்துறான். அப்ப அந்த நெக்ஸ்ட்ல எலிஜிபிலிட்டியில நான் தேர்வானாதான் டாக்டர், இல்லைன்னா டாக்டர் இல்ல. அப்ப எல்லாத்துக்குமே வந்து மாணவர்கள் ஒரு எக்ஸாம் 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 நேஷனல் லெவல்ல எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் போறதா, இல்ல நான் டாக்டருக்கு முழுமையா கவனம் செலுத்தி படிக்கிறதா? அப்ப இந்த மாதிரி எக்ஸாமுக்கு பின்னாடி ஓடக்கூடிய, கோச்சிங் இண்டஸ்ட்ரிக்கு பின்னாடி ஓடக்கூடிய இந்த இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற கோரிக்கை அடிப்படையா வச்சுதான் இங்க அனைத்து மாணவர் இடதுசாரி மாணவர் அமைப்புகளை வந்து இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். முழுமையா வந்து இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும், என்டிஏ கலைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்ன்றது இங்க நடந்துட்டு இருக்கிறது. இதோட வந்து என்னுடைய வந்து உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த போராட்டம் என்பது வந்து என்டிஏ வந்து முழுமையாக கலைக்கப்படணும். அதே போல மத்திய அமைச்சர் எம்எச்ஆர்டி கீழே வர மத்திய அமைச்சர் என்பது வந்து பத பதவி விலகணும்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை வந்து நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா என்னன்னா வந்து என்டிஏ, நம்ம என்டிஏ வந்து உருவாக்கின காலகட்டத்தில இருந்து நீங்க வந்து அரசு என்பது வந்து கல்வியை வந்து கொடுக்கணும். அரசு கொடுக்கறதால மட்டும், அரசு வந்து கல்வியை கொடுத்தா மட்டும்தான் அது சேவையா வந்து இருக்கணும்ன்றது தான் வந்து எஸ்எஃப்ஐ வந்து நீண்ட காலமா வந்து பிரைவேடைசேஷனுக்கு எதிரான ஒரு முழக்கமா நம்ம வந்து எஸ்எஃப்ஐ மட்டும் இல்ல மற்ற அமைப்புகளும் வந்து நம்ம வந்து முன் முன் வச்சுட்டு இருக்கோம். இந்த என்டிஏன்றது ஒரு தனியார் ஏஜென்சி, அதாவது ஒரு கல்வியை நீட் தேர்வு நீட் தேர்வு மாதிரியான ஒரு எக்ஸாமு, நெட்டு நெட் எக்ஸாமு, அதே போல மத்திய பல்கலைக்கழகங்களுக்கான கியூட் எக்ஸாம், இந்த மாதிரியான பல்வேறு மத்திய மத்தியத்துவப்பட்ட தேர்வுகள் அனைத்தையும் வந்து நடத்துறது இந்த என்டிஏ தான். ஒரு அரசு எப்படி தனியார் நிறுவனத்தை போயிட்டு வந்து ஒரு எக்ஸாம் பண்ணி போய் வையின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்ன்றத நம்ம என்டிஏ வந்து உருவானப்பயே வந்து கேள்வி எழுப்பணும். அதற்கு அவங்க என்ன சொன்னாங்க, எந்த ஒரு குளறுபடியும் வரக்கூடாது, அரசு அரசினுடைய தலையீடு என்பது வந்து நிகழாது, அவங்க வந்து ஒரு ஏஜென்சி, அதை ரொம்ப சரியா நடத்துவாங்க, எந்த ஒரு தலையீடும் குறுக்கீடுகளும் வந்து நிகழ நிகழாதுன்றத அந்த எம்ஹெச்ஆர்டி மினிஸ்ட்ரி வந்து உத்தரவாதப்படுத்தினாங்க. ஆனா அப்படிதான் நடக்காதுன்றத நம்ம எல்லா மாணவர் அமைப்புகளும் வந்து ஒரு முறையிட்டோம். அப்ப அந்த டிஸ்கஷன் வந்தப்போ அவங்க யாரை கூப்பிட்டு நடத்துனாங்க, ஏபிவிபி மாணவர் அமைப்பையும் இன்னும் ஏபிவிபி சார்ந்த அதே போல பிஜேபியினுடைய ஆசிரியர் அமைப்புகளையும் கூப்பிட்டு பேசினாங்க. மற்ற எந்த ஒரு அமைப்புகளுடைய கன்சிடரேஷனும் இல்லாம மாநில மாநில அளவிலான கல்வி அமைச்சகங்களுடைய அமைச்சர்களை கூப்பிட்டு இல்ல முதலமைச்சர்களை கூப்பிட்டோ எந்த ஒரு கன்சிடரேஷனுமே இல்லாம உருவாக்கப்பட்ட ஒரு பாடி தான் வந்து என்டிஏ. இன்றைக்கு என்டிஏ எல்லா விதமான தேர்வுகள்லையும் சொல்ல என்டிஏ முதல் முதல்ல வந்து நடத்தின தேர்வு வந்து நெட் எக்ஸாம். இன்னைக்கு நெட்டு வந்து கேன்சல் பண்ணிருக்காங்க. நீட்டினுடைய அதீத குளறுபடிகள் கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தி ஏழு ஐயாயிரத்தி ஐநூத்தி அறு முப்பத்தி ஏழு மாணவர்கள் அதுல வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்கன்றத வந்து அதனுடைய விசாரணை கமிட்டி என்பது வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல எல்லாருக்கும் மறுதேர்வு என்பது வந்து வைக்கப்பட்டிருக்கு. இத்தனை ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பதி பதினாறுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து நீட்ல நீட்டுக்காக நடந்த தேர்வுகள்ல மறுதேர்வு வைக்கும் அளவுக்கான குளறுபடிகள்ல வந்து இந்த இந்த என்டிஏ வந்து ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் என்பது வந்து தேர்வுகளை கசிவு விடுவதற்காக மட்டும் என்டிஏ வந்து வாங்கியிருக்காங்கன்றதை வந்து இதே பிஜேபி அரசாங்கம் வந்து ஒப்புதல் வாக்கு மூலமா அளிச்சிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு முறைகேடுகள் நடக்கும்ன்றதுதான் ரெண்டாயிரத்தி ப பதினா பதினாறுலயே வந்து என்டிஏ என்பது வந்து எந்த விதமான தேர்வுகளையும் நடத்தக்கூடாதுன்னு சொல்றோம். இங்க தமிழ்நாடு அரசு அரசாங்கம் இருக்கு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் யாரு நடத்துறா, மற்ற எக்ஸாம்ஸ் வந்து யாரு நடத்துறா, அரசாங்கம் தான் நடத்துது. ஏன்னு சொன்னா அது வந்து ரொம்ப க சரியானவர்கள் மட்டும் தான் வரணுன்றதுக்காக அது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட அரசாங்கத்துக்குள்ள இருந்து நடத்தப்படுற தேர்வுகள்ன்றதால நடத்துறோம். அப்போ ஒரு எக்ஸாமினேஷன்ல சரியான மாணவர்கள்லாம் வரணுன்ற ஒரு அம்பர்லா டிஸ்கஷன் தான் நீட்ல வச்சாங்க. என்னன்னா வந்து தகுதியான மாணவர்களுக்கே வந்து முன்னுரிமை, ஏன்னா அப்பதான் வந்து சரியான மருத்துவர்கள் வந்து கண்டறியப்படுவாங்கன்றதை வந்து நீட் தேர்வுல வச்சாங்க. ஆனா எல்லா விதமான நீட்கான வைக்கப்பட்ட வாதங்களும் வந்து இன்றைக்கு உடைக்கப்பட்டிருக்கு. தகுதியான மாணவர்களையும் உருவாக்கல, ஏழை எளிய மாணவர்களும் வந்து மருத்துவ படிப்புக்கு உள்ள வரல. அதே போல தகுதி திறமை வைத்த எல்லாமே வந்து நீட் தேர்வுல உடைக்கப்பட்டிருக்கு. எவன் காசு இருக்கோ அவனுக்கு எக்ஸாமு. இப்ப என்டிஏ எந்த கட்டத்துல வந்து நின்றுருக்காங்க? எவனுக்கு காசு இருக்கோ அவன் எக்ஸாம்ல பாஸ் பண்ணலாம். அப்ப படிக்க ஏழை எளிய வீட்டு மாணவர்கள் ராப்பகலா ஒரு வேலை ஒரு ஒத்த அளவுக்குல படிச்சு வரவன் இழிச்ச வாங்களா? அப்போ என்னன்னா பிஜேபி அரசாங்கம் ஒரு ம ஒரு மனுவா மனுவாதத்தை முன்வைத்து பிராமணர்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து உயர் சாதி மக்களுக்கு மட்டுமே கல்வி என்பது போகணுன்ற ஒரு குறுகிய மனப்பான்மையோட இந்த மாதிரியான ஏஜென்சிஸையும் எக்ஸா எல்லாருக்குமான கல்வி வாய்ப்பையும் வந்து மறுக்கிற செயல்களை ஈடுபடுறாங்க. அந்த ஒரு நிலையிலிருந்தா இந்திய மாணவர் சங்கம், aidso, அதே போல ஏஎஸ்எஃப் உள்ளிட்ட ஏனைய அனைத்து மாணவர் அமைப்புகளும் இன்றைய தினம் இணைந்து போராட்டங்களை வந்து நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கோம். என்டிஏ வந்து முழுமையாக கலைக்கப்படணும். அந்த கலைக்கப்படும் வரைக்கும் வந்து நம்மளுடைய போராட்டம் என்பது வந்து தொடரும். அதே போல உடனடியாக இவை எல்லாற்றுக்கும் பொறுப்பேற்று நீட் நீட் குளறுபடிகள், அதே மாதிரி நெட்ல நெட் எக்ஸாமை கேன்சல் பண்ண அந்த குளறுபடிகள், கியூட் எக்ஸாமினேஷன்ல வந்த ப்ராப்ளம்ஸ், இது எல்லாத்துலேயுமே வந்து தார்மீக ரீதியாக பொறுப்பேற்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து உடனடியாக பதவி விலகணும். அதே போல தமிழ்நாடு உட்பட உள்ளிட்ட எங்க எந்தெந்த மாநிலங்களுக்கெல்லாம் நீட் தேர்விலிருந்து விலக்கு கேள்றாங்களோ அந்தந்த மாநிலங்களுக்கு உடனடியாக இந்த குளறுபடிகளை முன்வைத்தே வந்து விலக்கு என்பது தரப்படணுன்றதை இந்த போராட்டத்தின் வாயிலா வந்து நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம்.